சைனாவுடைய ஒரு கம்பெனி ஒரு நொடியில அமெரிக்காவை கலக்கிட்டாங்க அப்படியே போட்டு. என்ன மாதிரி கலக்கல் அப்படின்னா யாருமே எதிர்பார்க்கல, அமெரிக்காவே எதிர்பார்க்கல, உலகமே எதிர்பார்க்கல. என்ன மாதிரி கலக்கல் அப்படின்னா $1 Trillion அளவுக்கு நஷ்டம் ஏற்படுத்திட்டாங்க பல அமெரிக்கன் டெக்னாலஜி கம்பெனிகளுக்கு. அது என்ன, எதனால வச்சு, எப்படிலாம் வந்தது, இன்னைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்றது தான், TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாம மிஸ் பண்ணிட்டீங்களோ அவங்ககிட்டயும் நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் மற்றும் ஆதரவு. சரி, இப்போ வந்து போகலாம். எந்தெந்த டெக் கம்பெனி அப்படின்னு பார்க்கலாம். ஃபேஸ்புக், மார்க் ஜக்கர்பர்க் அவருடைய மெட்டா அப்படிங்கிற கம்பெனி. அதுக்கு அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னாக்க கூகுள், அதனுடைய பேரண்ட் கம்பெனியான ஆல்பபெட். அதுக்கப்புறம் openai chat GPT, Sam Altman அவருடையது. அதுக்கப்புறம் ஜெஃப் பெசோஸ்னுடைய அமேசான். இந்த மாதிரி பல டெக்னிக்கல் கம்பெனி. என்விடியா, அதை மறந்துட்டேன் பாருங்க, முக்கியமான கம்பெனி அது. என்விடியா தான் மிக முக்கியம். ஏன்னா $580 பில்லியன் நஷ்டமாயிருக்கு ஒரு நொடியில, ஒரே நாள்ல என்விடியா கம்பெனிக்கு மட்டுமே. மற்ற எல்லா கம்பெனிகளுமா சேர்ந்து $1 Trillion அளவுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. 1000 பில்லியன் ஒரு ட்ரில்லியன், ஒரு பில்லியன் வந்து 8,500 கோடி. அப்ப நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரே நாள்ல நஷ்டமாயிடுச்சு. இந்த என்விடியா கம்பெனி அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 17% கீழே விழுந்து $585 பில்லியன் நஷ்டமாயிருக்கு. எதனால அப்படின்னா, சைனால வந்து ஒரு கம்பெனி இருக்கு, அது ஒரு டெக்னாலஜி கம்பெனி, ஹை ஃபிளையர் அப்படின்றது அந்த கம்பெனியோட பேரு. அந்த கம்பெனி சாதாரணமா வந்து கம்ப்யூட்டர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படிங்கறதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, முதல்ல வந்து ஃபயர்ஃப்ளை 1 அப்படின்னு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு கொஞ்சம் நல்ல டிமாண்ட் வந்தது. உடனே ஃபயர்ஃப்ளை 2 அப்படின்னு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சாங்க. அதுக்கும் நல்ல டிமாண்ட் வந்தது. ஸோ இதை இவங்க வித்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சாம் ஆல்ட்மேன் அமெரிக்கர், அவர் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சு பெரிய லெவல்ல கொண்டு வந்தார். அந்த கம்பெனிக்கு பேர் தான் ஓப்பன் ஏஐ. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணதான் இந்த ஏஐ அப்படிங்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அவர் வெளியில கொண்டு வந்தது தான் சாட் ஜிபிடி அப்படின்னு வருது. அந்த கிராஃபிக் ப்ராசஸர் டெக்னாலஜி அப்படிங்கிறது ஜிபிடி. அதை வச்சு அவர் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த உடனே அது மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது. அதில் ஃபவுண்டேஷனல்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து பேசிக் லெவல், அப்புறம் அட்வான்ஸ்டு லெவல், இந்த மாதிரி மூன்று விதமாக கொண்டு வந்தார். ஃபவுண்டேஷனல் லெவல் மட்டும் ஃப்ரீ, ஓப்பன் ஏஐ அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா, ஓப்பன்னா எல்லாருக்கும் பொதுவானது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆனா அது எல்லாருக்கும் பொதுவானது இல்லை, காசு கொடுக்குறவங்களுக்கு தான் அது அந்த சர்வீஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கொண்டு வந்தார். இதை வந்த உடனே இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் தயாரிச்சுக்கிட்டு இருந்த சைனா கம்பெனி வந்து, இந்த கம்பெனி வந்து இதையே நம்மளும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இறங்கினாங்க. இறங்கி அவங்க கொண்டு வந்து சடுதியில் ஒரு 2-3 மாசத்துக்குள்ள அதை டெவலப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. சைனா என்னென்னலாம் கிளைம் வைக்குதோ அது எல்லாத்துக்கும் மாற்று கருத்து, அதை மறுக்கிறதுக்கும் ரெடியா இருக்கு. பல இது அதாவது ஆத்தென்டிகேட் இன்ஃபர்மேஷன்ற மாதிரி இருக்கு. சரி, இந்த ஹைஃபயர் கம்பெனி என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா deepseek அப்படிங்கிற. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அநேகமா எல்லார் பல பேர் இந்த என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க பல பேர் வந்து இந்த deepseek வந்து எல்லா யூடியூப்லயும் வந்திருக்கு, பல பேர் இந்த யூடியூப்ல போட்டிருக்காங்க. அவங்க சொல்லாத சில விஷயங்களை நான் எடுத்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு 2-3 நாள், ஏன்னா ஃபர்ஸ்ட் வர்றது வரட்டும், எல்லாம் அவங்க செய்யறதெல்லாம் செய்யட்டும், அதுக்கப்புறம் வந்து அதை கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் செஞ்சு எது மிஸ் ஆயிருக்கோ எதெல்லாம் அவங்க சொல்லலையோ அதை நம்ம கையில் எடுப்போங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை உங்க கூட ஷேர் பண்றேன் நான். சரி, இப்போ வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த ஹைஃபயர் வந்து அதை எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2-3 மாசத்துலயே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை செய்யறதுக்கு ஒரு சில முக்கியமான இது வேணும். முதல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யும் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து திருப்பி நான் சொல்றேன், ஏற்கனவே டெக்னாலஜிலேயோ இல்லை ஐடி துறை சார்ந்தவங்க இருக்கிறவங்களுக்கோ சொல்லப்படும் உதாரணம் கிடையாது. இது அதை தாண்டி மற்றவர்களுக்கானது அப்படின்னு தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கோம். நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு டிசைன் பண்ணுறோம், ஏதோ ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு ஆர்ட்டோ ஏதோ ஒன்று டிசைன் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணுவோம்னா ஒரு ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு டிசைன் அவர்கிட்ட சொல்லுவோம், அப்பா இந்த மாதிரி இதான் இந்த என்னுடைய ப்ராடக்ட், இதுக்கு ஒரு டின் இல்லை ஒரு பாட்டில், இதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து பாட்டில் அமைப்பை கொடு, அதுக்கு மேலே லேபிள் இப்படி இருக்கணும், அதனுடைய இதை மாதிரிலாம் நம்ம அவர்கிட்ட சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் வந்து ப்ரோக்ராம் ஆர் கோடிங் அப்படிங்கிறது நம்ம சொல்றது. இந்த கோடிங் வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவர் புரிஞ்சுப்பார், அவர் தன்னுடைய லாங்குவேஜ்ல. இப்போ வந்து அவருக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நம்ம இங்கிலீஷ்ல சொல்ற அவர் ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி புரிஞ்சுப்பாரு. அது ஏன் அப்படின்னு சொல்றாங்க, நம்ம இங்கிலீஷ்ல கீபோர்ட்ல டைப் அடிக்கிறோம் கோடிங். மெஷினுக்கு வந்து ABCD தெரியாது, அதுக்கு 0 1 அது மட்டும் தான் தெரியும். அது தன்னுடைய மெஷின் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல LLM அப்படின்லாம் இருக்கு, அதாவது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அப்படின்லாம் இருக்கு. அந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலா நம்ம போக வேண்டாம். இந்த மாதிரி இந்த 0 1 அதை பத்தி தான் தெரியும். அது இதுக்கு வந்து பைனரி சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த காலத்திலேயே இருந்ததுதான். அந்த நம்மளுடைய கீழே ஒர்க் பண்றதுக்காக வந்திருக்கிற எம்ப்ளாயிக்கு நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுப்போம். அப்பப்பா இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம வந்து அவருக்கு ஃபீடு பண்ணிடுவோம். அவர் உடனே என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம சொன்னதை அப்படியே செஞ்சாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து கிரியேட்டிவ் ஆன ஆள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் தன்னுடைய மூளையை யூஸ் பண்ணி மிக பிரமாதமா ஒரு இதை டிசைனையும் ஒரு ப்ராடக்டையும் கொண்டு வந்து, சார் அது பாருங்க, பார்க்கும்போதே நமக்கு அட்ராக்டிவாகவும் பிரமாதமாகவும் இருக்குங்க. ஆக மொத்தம் அவர் அங்க என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னுடைய கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்ன சொன்னோமோ அதை விட பன்மடங்கு திறமையான ஒரு பொருளை நமக்கு கொடுக்குறாரு இல்லையா, அதுதான் அவருடைய இன்டெலிஜென்ஸ். இது மனிதருக்கான இன்டெலிஜென்ஸா பார்க்கும்போது இது அப்படியே வந்து ஒரு மெஷினுக்கு கொண்டு வரும்போது அதை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றோம். அவ்வளவுதான். இப்ப இந்த மெஷின்ல வந்து நம்ம சொல்றோம், எனக்கு வந்து ஒரு சின்ன எஸ்ஸே எழுதணும், அதை அப்படியே உணர்ச்சிகள் பொங்கணும், அப்படியே அன்பு ததும்பணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அதை படிக்கும் போதே அதை யாரு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ரோஜா பூவும் இதுவும் மனசுல வரணும். இப்படி எல்லாம் நம்ம அதுக்கு ஒரு கோடிங் கொடுத்து அதை எல்லாம் அப்படியே உள்வாங்கி அந்த மெஷின் வந்து தன்னுடைய மெஷின் லாங்குவேஜில் அதை கன்வெர்ட் செஞ்சு அந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ல கொண்டு வந்து அதை அனலைஸ் செஞ்சு அதனுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நமக்கு எமோஷன்ஸ் எப்படி இருக்கோ அது மாதிரி அந்த மெஷின் தனக்கு ஒரு எமோஷனை உண்டு பண்ணி கிரியேட்டிவா ஒரு மிக அழகான ஒரு ப்ராடக்டை நமக்கு கொடுக்குது அப்படின்னா அதுக்கு பேரு ஜெனரேட்டிவ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அநேகமா இப்ப கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை தான் எல்லாருக்கும் இப்ப தீவிரமா கையில எடுத்துறாங்க, எல்லாரும் பண்றாங்க. இப்ப ஒன்றே இல்ல, கூகுள்ல போய் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணீங்கன்னு அக்கார்டிங் டு the information அப்படின்னு ஒரு டிராப் அவுட் வரும் பாத்தீங்கன்னா, அதெல்லாம் இந்த ஆர்டிபிஷியல். அது ஜெமினி, கூகுளோடது வந்து ஜெமினின்னு சொல்றாங்க. ஒருத்தர் ஒன்னு வச்சிருக்காங்க, அதை பேர் வச்சிருக்காங்க. அது மாதிரி இப்ப இந்த மாதிரி சைனா கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கு பேர் வந்து deep seek அப்படிங்கிறது. அதாவது மிக ஆழமாக தேடுங்கள் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தமாக நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து என்ன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது சாதாரணமாக கம்ப்யூட்டர்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கம்ப்யூட்டர்லாம் என்ன அப்படின்னாக்கா முதல்ல வந்து என்னன்னா கீபோர்டு, அதாவது உள்ளீடு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் CPU அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அவுட்புட், அதை பிரிண்டர் அதெல்லாம் இருக்கும். இப்போ அதை ப்ராசஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட் வர மாதிரி இருக்கும். அந்த CPU வந்து உங்களுக்கு அல்காரிதத்தை யூஸ் பண்ணி ஒரு அரித்மெட்டிக்கல் அல்காரிதம், அதுக்கப்புறம் வந்து வேர்டு ப்ராசஸிங், இந்த மாதிரி பல விதமான ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்கு. அதை வச்சு அவங்க செய்வாங்க. ரைட், ஓகே, அதுதான் வந்து மெஷின் லாங்குவேஜ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஆனா அந்த சிபியூலயே பல இன்னும் அட்வான்ஸா போனாக்க மிக மிக காம்ப்ளிகேட்டட் கால்குலேஷன், சயின்டிபிக் கால்குலேஷன்ஸ், ஒரு மில்லியன் கால்குலேஷன்ஸ் இருக்கும், அதை ஒரு நொடியில செய்யணும். இந்த மாதிரி இதுக்காக வந்தது தான் சூப்பர் கம்ப்யூட்டர். அதுக்கு அடுத்ததாக வந்தது தான் கேம்ஸ் விளையாடணும் அப்படின்னு வரும்போது தான் கிராஃபிக் கார்ட்ஸ் அப்படின்னு ஒன்று வந்தது. அந்த கிராஃபிக் கார்டு தான் இப்ப GPU ஆக வந்திருக்கு. என்ன அப்படின்னா கிராஃபிக் ப்ராசஸிங் யூனிட் அப்படிங்கிற ஒரு அவதாரம் எடுத்து இன்னைக்கு வந்து இந்த GPU தான் இனிமே வேலை செய்ய போகுது, CPU முடிஞ்சு போன கதை அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. சரி, இதனுடைய திறன் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு GPU எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 25 CPUக்கு சமானமான வேலையை அது செய்யும் அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும். சரி, இந்த GPU வந்து எப்படி சார், இது என்னது சார் இது அப்படின்னா, GPU ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு எலக்ட்ரானிக் சிப் அப்படிங்கிறோம். சிப்பு நம்ம லே சிப்ஸ் அந்த மாதிரி இல்லை, இது வந்து எலக்ட்ரானிக் சிப். சரி, இந்த எலக்ட்ரானிக் சிப்ல என்ன இருக்கு அப்படின்னா tens of hundreds of billions of transistors அது உள்ள இருக்கு. நான் சொன்ன மாதிரி NPN transistor இருக்கும், PNP transistors இந்த மாதிரி இருக்கும். இந்த டிரான்சிஸ்டர்ஸை வந்து ஒரு சின்ன இத்தினூண்டு ஒரு இதுல ஒரு ஸ்கொயர் இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள வந்து அவங்க என்ன, இதெல்லாம் மைக்ரோ சிப்ஸ், நானோ சிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அதுல ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் டிரான்சிஸ்டர்ஸை வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு டிரான்சிஸ்டரும் என்ன பண்ணும்னா 0 1 0 1 1 0 1 0ன்னு போட்டு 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 அந்த மெஷின் லாங்குவேஜில் ப்ராசஸ் பண்ணி நீங்க என்ன இன்புட் கொடுத்தீங்களோ அது தன்னுக்கு தானே வேற வேலை செஞ்சு, எப்படி அந்த இவர் வந்து டிசைனர் வந்து தன்னுடைய மூளையை யூஸ் பண்ணி செஞ்சாரோ அதை மாதிரி இந்த மெஷின் யூஸ் பண்ணி நமக்கு ஒரு அருமையான பிரமாதமான அவுட்புட்டை கொடுக்கும். அதுதான் அது. ஸோ நீங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் இந்த மாதிரி வந்து ப்ரோக்ராம் பண்ணலாம், செய்யலாம், போகலாம், வரலாம். அதுக்கு இந்த ஜிபியு தான் காரணகர்த்தாவாக இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அதுதான் அந்த ஜிபியு, அதுதான் அந்த டிரான்சிஸ்டர் உள்ளடக்கியப்பட்ட ஒரு சிப்பு. சரி, இந்த சிப்பை யார் பண்றாங்கன்னா உலகத்திலேயே என்விடியா மட்டும்தான் இந்த லீடிங்கா இருக்காங்க. அவங்க கிட்ட பலவிதமான சிப்ஸ் இருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது. அவங்க எந்தெந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதாவது என்விடியா கிட்ட வந்து A100ன்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் A800ன்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் H100, H800 இருக்கு, B200, இது மாதிரி பல ரேஞ்சில் வச்சிருக்காங்க. சரி, இப்ப எங்க பிரச்சனை வருது அப்படின்னா இந்த டெக்னாலஜி, அதாவது சாம் ஆல்ட்மேன் தன்னுடைய சாட் ஜிபிடியை வெளியே வந்த உடனே அது வந்து கொஞ்ச நாள், இது வந்து 2024ல அவர் வெளியிட்டார், ஆரம்பத்திலேயே வெளியிட்டாரு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாச்சு, அதை பல பேர் யூஸ் பண்ணாங்க, இது பண்ணாங்க எல்லாம். ஆனா அட்வான்ஸ் லெவல்ல செய்யணும், அதாவது ஈவன் ஃபவுண்டேஷனல் லெவல் தவிர அதுக்கு அடுத்த லெவல் போனீங்கனாலே நீங்க வந்து $2 $3 பர் ஹவர் கொடுக்கணும். அதுக்கு மேல அட்வான்ஸ் போனீங்கன்னா $4-5 பர் ஹவர் நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். சரி, அதாவது அவருடைய சர்வர்ல அமெரிக்கால இருக்கிறதுல அவர் உங்களுக்கு கோட் வேர்ட் கொடுப்பாரு, பாஸ்வேர்டு கொடுப்பாரு. நீங்க அதை யூஸ் பண்ணி உங்க கம்ப்யூட்டர்ல அதை டவுன்லோட் செஞ்சு, அதாவது அந்த ஜிபிடியை யூஸ் பண்ணி, ஓகே, சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணி உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் நீங்க அவுட்புட் எடுத்துக்கலாம். அது ப்ராசஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துருவாங்க, மெம்பர் ஆகணும், பணம் கட்டணும், பாஸ்வேர்டு வந்துடும், நீங்க அதை யூஸ் பண்ணலாம் உங்க கம்ப்யூட்டர்ல இல்ல லேப்டாப்ல யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஈவன் மொபைல்லேயே கூட யூஸ் இதுதான். அதை வந்து உங்களுக்கு ஆப்பிள் ஸ்டோர்லயோ இருக்கும், இல்ல கூகுள்ல இருக்கும். அங்க போய் நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஆப்பை உடனே பணம் கட்டினா வந்துடும் உங்களுக்கு. சரி, இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இவருக்கு அவர் என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, அவர் வந்து என்விடியாவுடைய சிப்பை தான் அவங்க வந்து வாங்கி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சரி, இந்த என்விடியாவுக்கு வந்து இந்த மாதிரி டிமாண்ட் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய கம்பெனியோட ஷேர் அபரிமிதமா வளர்ந்தது. அவரும் உலகத்துல மிகப்பெரிய ஒரு பணக்காரரா அந்த ஓனரும் ஆனார். சரி, இப்ப சைனா எங்க வந்து நிக்குதுன்னா, இவங்க எப்ப இந்த ஆர்டிபிஷியல், அதாவது சாட் ஜிபிடி வந்தாச்சு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றுட்டாரு. அவர் முத முதல்ல கொடுத்த அறிவிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, $500 பில்லியன் நாங்க வந்து முதலீடு செய்து மேலும் தரமான ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வருவோம் அப்படின்னு பல கம்பெனிகளோட சேர்ந்தார். மைக்ரோசாஃப்ட் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அதுல $500 பில்லியன் நாங்க கொண்டு வர போறோம்னு அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதே மாதிரி இந்த சாம் ஆல்ட்மேனும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். தன்னுடைய சாட் ஜிபிடியினுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு அவரும் ஒரு அறிவிப்பு. அடுத்த நாளே சைனா தன்னுடைய deep seek ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதை வெளியிட்டு, எப்படி வெளியிட்டாங்க அப்படின்னா, நம்பர் 1, அது ஓப்பன் சோர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஓப்பன் சோர்ஸ்னா என்ன? யாரு வேணாலும் அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணலாம். உங்களுடைய கம்ப்யூட்டர்ல நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சு அதுல வந்து அதை வச்சு நீங்க யூஸ் பண்ணி உங்களுடைய இதெல்லாம் செஞ்சுக்கலாம், எல்லா வேலைகளும் நீங்க செஞ்சுக்கலாம். உங்களுடைய கோடையே கூட நீங்க செய்யலாம். அவங்களுடைய சைனா ஏற்படுத்தி இருக்கிற கோடு தான் நீங்க யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்க தனியா உங்களுடைய கோடு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய கோடு யூஸ் பண்ணி உங்களுடைய இன்புட்டை கொடுத்து உங்களுடைய ப்ராடக்ட் நீங்க வெளியில கொண்டு வரதுக்கு எல்லாம் செஞ்சுக்கலாம். சரி, இது ஒரு ஃபவுண்டேஷன் ஃப்ரீ, இது கம்ப்ளீட்டா ஃப்ரீ அப்படிங்கிறாங்க. பட் அட்வான்ஸ் லெவல்ல வந்து சார்ஜ் பண்றாங்க. இப்ப வந்து அவங்க வந்து $8 சார்ஜ் பண்றாங்க அப்படின்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு இவங்க வந்து 50 சென்ட் சார்ஜ் பண்றாங்க சைனா டீப் சீக்குக்கு ஒரு மணி நேரத்துக்கு, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆக $8 எங்க இருக்கு, 50 சென்ட் எங்க இருக்கு அப்படிங்கிற 16 மடங்கு கம்மியா சார்ஜ் நமக்கு தெரிய வருது. சரி, இது ஃபர்ஸ்ட் பாயிண்டா நம்ம பார்க்கிறோம். அடுத்தது என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க, அந்த சாட் ஜிபிடியை விட இது வந்து பல மடங்கு திறன் வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. பல பேர் வந்து நீங்க சோசியல் மீடியால போய் படிச்சு பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், நான் வந்து ஒரு டேட்டா சயின்டிஸ்டா இருக்கேன், இப்பதான் படிக்கிறேன், நான் என்னுடைய ப்ராஜெக்டுக்காக யூஸ் பண்ணேன், பிரமாதமா இருக்கு, நொடியில எனக்கு வேண்டியதெல்லாம் நடந்துருச்சு, சில நிமிடத்துல எனக்கு வேண்டியதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்ற ஒரு நிறைய பேர் அதை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஈவன் சாம் ஆல்ட்மேனே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, திறமையானதுதான், ஆனா என்னால இதை விட இன்னும் திறமையா செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டி அவர் சொல்லியிருக்காருங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கு. சரி, இப்ப எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, சைனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து இத ஒரு 2580 சிப்பு மட்டும்தான் வச்சு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. எந்த சிப்பை நாங்க யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றாங்க நாங்க AH800, அது என்விடியாவோட தான், அந்த சிப்பை நாங்க யூஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இரண்டாவதாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, 2-3 மாதம், அதாவது கால டைம் 2-3 மாதத்துல செஞ்சுட்டோம். எந்த சிப்பை யூஸ் பண்ணிருக்கோம்னா H800 அப்படிங்கிற சிப்பு. இந்த H800 அப்படிங்கிற சிப்பு வந்து திறமையில வந்து மிக மிக குறைவான திறமை உடைய சிப்பு. ஏன்னா இதுல H100 அப்படிங்கிற சிப்பு தான் லேட்டஸ்ட் அண்ட் ரொம்ப மிக மிக அதிக திறமை வாய்ந்த சிப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க அதாவது இந்த deep seek ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எவ்வளவு திறமை வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த மாதிரி குறைந்த காலம், அதுக்கப்புறம் வந்து குறைந்த திறனுடைய சிப்பு அதை யூஸ் பண்ணிருக்காங்க. மூன்றாவதா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்கெல்லாம் $100 மில்லியன் வரைக்கும் யூஸ் பண்ணி ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி, ஹண்ட்ரட்னா நாட் ஒரு 100 மில்லியன் டாலர் மட்டும் இல்லை, பல நூறு மில்லியன் டாலர் செலவு செஞ்சு அதை செஞ்சிருக்காங்க. ஆனா நாங்க வந்து வெறும் $6 மில்லியன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டீப் சீக்கை கண்டுபிடிச்சு உபயோகத்துக்கு கொண்டு வந்துட்டோங்கிறாங்க. ஸோ பணம் பல நூறு மில்லியன் டாலருக்கு எதிர்த்தாப்புல வெறும் 6 மில்லியன். அடுத்தது சிப்பு H100 மிக திறமை வாய்ந்தது, அதுக்கு எதிர்த்து H800 மிக மிக குறைவான திறன் உடையது. அதுக்கடுத்தது அவங்களுக்கு வந்து 8 மாசத்துல இருந்து 10 மாசம் ஆயிருக்கு, இவங்க 2 மாசத்துல முடிச்சுட்டேன்றாங்க. இதுதான் பிரச்சனை. சரி, இந்த மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லையா, இதுக்கு ஸ்கேல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படியே ஒரு கம்பெனி, அதனுடைய CEO Alexander வாங், அவர் வந்து அவரும் ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் கம்பெனி ஓனர் தான், அவருடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர். அவர் என்ன சொல்றாருன்னா, சைனா சொல்றது எல்லாமே பொய், எல்லாமே ஃப்ராடு அப்படிங்கிறார். என்ன ஃப்ராடு ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் 1 அவர் சொல்றது வந்து அவங்க H800 சிப்பை யூஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, தப்பு அப்படிங்கிறாரு. இரண்டாவது அவர் சொல்றது வந்து H100 சிப்பை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. மூன்றாவது அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நாங்க 2580 சிப்பு தான் நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, 50,000 சிப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறார். சாம் ஆல்ட்மேன் என்ன சொல்றாரு, நான் 10,000க்கும் அந்த ரேஞ்சில் என்னுடைய சாட் ஜிபிடியினுடைய இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. இவங்க 2000னா 1/5 தான், அப்ப காஸ்ட் கம்மியாகுது அப்படிங்கிற மாதிரி. சரி, இது ஒரு இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் சொல்லிட்டு அலெக்சாண்டர் வாங் ஸ்கேல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் CEO மேலும் பல குற்றச்சாட்டுகள், இது எல்லாமே ஃப்ராடு, சைனா வந்து எதையுமே உருப்படியா செஞ்சது. ஏற்கனவே சாம் ஆல்ட்மேன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட் ஜிபிடியில இருந்து சைனா என்னுடைய இதை திருடிட்டாங்க. சாம் ஆல்ட்மேனே பல பேருடைய வீடியோவை திருடி இருக்காங்க, பலருடைய சோர்ஸை திருடி இருக்காரு அவர். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த deepseek வந்து என்னோட திருடி அதை கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி, ஏன்னா சைனா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா அதை
ரிவர்ஸ் என்ஜினியரிங் பண்ணிடுவாங்க.
deepseek ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா பாருங்க, இதை வந்து அலெக்சாண்டர் வாங்கும் சொல்றாரு, சாம் ஆல்ட்மேன் சாட் ஜிபிடி அவரும் சொல்றாரு. ஆக்சுவலா பைடன் ஆட்சியில இருக்கும் போதே, அமெரிக்கால ஆட்சியில இருக்கும் போதே என்விடியா போன்ற பல கம்பெனிகளுக்கு வந்து ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்காங்க, சைனாவுக்கு இந்த மாதிரி அட்வான்ஸ்டு சிப் எதுவும் விற்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் பேன் பண்ணியிருக்காங்க. அப்பனா என்ன கிடைச்சிருக்கும், இந்த ஆர்டர் வர்றதுக்கு முன்னாடி விற்கப்பட்ட சிப்பு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா H800 chip தான். அதாவது திறன் குறைந்த சிப்பு தான். அதை யார் யாருக்கெல்லாம் வித்திருக்காங்க? சைனாக்கு வித்திருக்கலாம், ஹாங்காங்ல வித்திருக்கலாம், இல்ல மக்காவ் ஐலாண்ட்ஸ்னு ஒன்று இருக்கு, அது ஹாங்காங் பக்கத்துல இருக்கு, அது சூதாட்டத்துக்கு ரொம்ப பெயர் போன இடம் அது மக்காவ் ஐலாண்ட்ஸ்ங்கிறது. ஸோ அண்டர் வேர்ல்டுக்கும் பெயர் போன இடம், அங்க வந்து அது வித்திருக்காங்க. ஸோ அங்கிருந்து இந்த திறன் குறைவான இதை வச்சு இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க திறன் குறைவான சிப்பை வச்சு தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே சொல்றாங்க இல்ல கிடையாது, இந்த ரெண்டு பேர் முக்கியமா அலெக்சாண்டர் வாங்கும் சாம் ஆல்ட்மேனும் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் இவங்க சைனா என்ன செஞ்சிருக்க கூடும் அப்படின்னா, ஒண்ணு வந்து இந்த H100 மிக மிக திறமை வாய்ந்த சிப்பை வெளி மார்க்கெட்ல, பிளாக் மார்க்கெட்ல இவங்க பிளாக்ல வாங்கியிருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு, வலுப்பெற்று இருக்கு ஆக்சுவலா. இரண்டாவதா என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்க, இல்ல அப்படின்னா இவங்க ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க வேற நாட்டுல இருந்து அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ ஆக மொத்தம் கண்டிப்பா இந்த டீப் சீக்கினுடைய திறன், அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப் எதுவுமே வந்து சைனா என்ன கிளைம் பண்ணுதோ அதற்கான கிடையவே கிடையாது அப்படிங்கிறது, அது வந்து சுத்த பொய் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பர் 1, எல்லா எக்ஸ்பர்ட்டுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த விஷயங்கள் வந்து பல பேருடைய வரல, அது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. நான் இந்த சொன்னது யாருமே வரல. அடுத்ததா என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் வந்து சைனா வந்து இவ்வளவு சீப்பா இந்த ப்ராடக்டை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க? இதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, பல லட்சம் பேர் வந்து இந்த deepseek ஆப் இருக்குங்களா, அதை வந்து ஆப்பிள்லையும் இதுலையும் கூகுள்லையும் போய் ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிட்டாங்க எல்லாரும். பல லட்சம் பேர் அமெரிக்காலே பண்ணிட்டாங்க, யூரோப்ல பண்ணிட்டாங்க, ஈவன் இந்தியாவில கூட சில பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என்ன ஆயிருக்குனாக்கா, இவங்க எல்லாரும் இது பல பேர் உடனே ட்ரம்ப் சுதாரிச்சுட்டார். ட்ரம்ப் சுதாரிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, பேன் பண்ணிட்டார். இதை வந்து ஆப்பிள் ஸ்டோர்லேருந்தும் கூகுள் ஸ்டோர்லேருந்தும் அமெரிக்காவில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டாங்க. அதை பேன் பண்ணியாச்சு. ஓகே, சிவியராக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார் மேலே நடவடிக்கை, யார் இந்த சிப்பு திருட்டுத்தனமாக சைனாக்கு வித்துருக்காங்களோ அவங்கள நான் விடமாட்டேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு அவர் ட்ரம்ப். இவர் இந்த மாதிரி சொன்னாரு அப்படின்னா, இதை தவிர இத்தாலியில இருக்கிற ஜார்ஜியா மெலோனி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மிகப்பெரியது. உடனே அவங்களும் வந்து இத்தாலியில வந்து இதை எடுத்துட்டாங்க. ஆப் ஸ்டோர்ல இருந்து கூகுள் ஸ்டோர்ல இருந்து எடுத்தாச்சு. ஓகே, சரி, இதாச்சு. இதே மாதிரி யூரோப்ல பல கண்ட்ரிகள் அவங்க கூட சேர்ந்து எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த சைனாவுக்கு எதிராக deepseek ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பை தடை செய்யப்பட்டது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா உலகளாவில் தடை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பாஸ்கால் ஸ்டானியோசோன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து president of data regulation and safety, இத்தாலியனுடைய president. அவர் தான் மெயின் ஆள், டேட்டா ஐடி இதெல்லாம் பற்றி இருக்கிறவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது நாட்டினுடைய செக்யூரிட்டி, மிலிட்டரி, அதுக்கப்புறம் மக்களுடைய பர்சனல் டேட்டா இதெல்லாம் ஆபத்துக்கு உள்ளாகப்பட்டோம், அதனால இதை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக தடை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல இடத்துல வந்து யூஎஸ் மற்றும் யூரோப்ல வந்து இதை தடை செஞ்சுட்டாங்க, ஸ்டோர்லேருந்து எடுத்துட்டாங்க. ஓகே, அதுலேருந்து எடுத்துட்டாங்க. அந்த ஆப்பை நீங்கள் இனிமேல் யாரும் அங்கே இருக்கிறவங்க டபுள் நோட் பண்ண முடியாது. இந்தியாவில் வந்து தடை செய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் வந்து இல்லை, இது ஓப்பன் சோர்ஸ், ஏதாவது பிரச்சனை இருந்தால் சமாளிக்கலான் இருக்காரு. சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா அமையுது. சரி, இப்போ நம்ம வந்து ஏன் இவங்க லோ காஸ்ட்ல கொடுக்குறாங்கன்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சைனா வந்து ஒரு டம்பிங் மார்க்கெட்டிங் பீப்புள். அவங்க எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவில் உருவாக்க மேனுஃபேக்சர் பண்ண வேண்டியது. இந்தியாவில் 10 ரூபா இருக்கிறது வந்து இங்கே 2 ரூபாய்க்கு வித்தாக்க உடனே நம்ம மக்களும் அதை போய் உடனே வாங்கிடுவாங்க சீப்புன்னு சொல்லிட்டு டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை நிறைய அவங்க நாட்டுக்கு சேர்த்துக்க வேண்டியது. அதுதான் அவங்களுடைய மிக முக்கியமான குறிக்கோள். அதன்படி அவங்க அதுல வந்து அவங்களுடைய குறிக்கோளா நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்லப்பா, ஆனா என் எதிரிக்கு, எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவனுக்கு ரெண்டு கண்ணும் போகணும். அந்த கான்செப்ட்ல தான், அந்த கொள்கையில தான் அவங்க உறுதியா இந்த மாதிரி சீப்பா கொடுக்குறது. சீப்பா கொடுத்தா என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து சைக்காலஜிக்கலி எப்பவுமே எது சீப்பா இருக்கோ அதை தான் போய் வாங்குவாங்க. எதுக்கு காஸ்ட்லியா கொடுத்து பணத்தை கொடுத்து வாங்கணும் அப்படின்னா, நீங்க வந்து கரடியா கத்துங்க. இந்த மாதிரி பி இண்டியன், பை இண்டியன்லாம் எல்லாம் மேக் இன் இந்தியா எல்லாம் சொல்லி பாருங்க. வாங்கினா தானே, நம்ம வந்து சைனா ப்ராடக்ட் தானே வாங்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த மாதிரி தான் இருக்கும். அது எல்லாருடைய வந்து அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உண்மைன்னு அப்படிதான் நம்ம ஏத்துக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அமெரிக்கால நம்மளை விட இன்ஃபேக்ட் அமெரிக்கால இன்னும் மோசமானவங்க அவங்க. அது எது சீப்பா இருக்கோ அதுதான் வாங்குவாங்க. அதுவும் திறமையா இருக்கு அப்படின்னும் போது ஏன் போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அமெரிக்காவை இந்த Nvidia, chat GPT, Meta, Google எல்லாத்தையும் அடிச்சு ஒழிக்கிறது தான் சைனாவினுடைய முதல் 1 ட்ரில்லியன் ஒரே நாள்ல போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய எக்கானமி போயிடுச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும். சரி, இப்ப கடைசியா நான் எங்க வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த டீப் சீக்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில பேர் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதை மட்டும் உங்க கூட கடைசியா ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஐயா இது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பே கிடையாது, இது ஆக்சுவலா டேட்டா கலெக்ஷன் ஆப் அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரி டேட்டா கலெக்ஷன் ஆப் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உங்களுக்கு இப்ப அந்த டீப் சீக்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்திருக்கேன் நான். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க என்னென்ன இருக்கு, நம்ம வந்து சாதாரணமாக ஏதாவது ஒரு ஆப்போ இது கூகுளில் இது பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, அலோவ் கான்டாக்ட்ஸ், அலோவ் ஃபோட்டோஸ், இந்த மாதிரி வரிசையாக அலோவ் லொக்கேஷன், எல்லாத்துக்கும் நம்ம என்ன அலோவ் அலோவ் அலோவ்னு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது பாட்டுக்கு உங்கள் டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி தங்கிட்ட வச்சுக்கும். அதே மாதிரி இந்த டீப் சீக்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை திருப்பி சொல்கிறேன், அந்த ஃபோட்டோவை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க. அவங்க கிளியராக போட்டிருக்காங்க அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் எல்லாத்துக்கும் ஆக்சஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாங்கள் எல்லா டேட்டாவும் உங்களோட பர்சனல் டேட்டா எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்குவோம். ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்டா, இந்த டேட்டா எல்லாம் சைனால இருக்கிற மெயின் சர்வர்ல நாங்க ஸ்டோர் பண்ணி வைத்துக் கொள்வோம் அப்படின்னு அதுல இருக்கு. நீங்க பாருங்க வேணாம். ஆக மொத்தம் இது ஓப்பன் சோர்ஸ். பல பேர் இதை பத்தி ஒப்பீனியன், இதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஃப்ராடும் நடக்காது, இது வந்து ஓப்பன் சோர்ஸ், அதனால நம்மளே தான் கோட் பண்ணிக்கிறோம், நம்மளே அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், வெறும் ஆப்பை மட்டும் தான் டவுன்லோட் பண்றோம், இதுல எந்த பிரச்சனையும் வரவே வராதுன்னு உறுதியா பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா சைனாவினுடைய டீப் சீக்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல அவங்க சொல்றாங்க, உங்க டேட்டாவெல்லாம் எடுத்து நாங்க கலெக்ட் பண்ணத்தான் பண்ணுவோம், அதுவும் சைனால தான் ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சரி, இதெல்லாம் எதுக்கு கலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும், எது எதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அந்தந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு மார்க்கெட்டிங் செய்யறதுக்கு அந்த டேட்டாவை விற்பாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய உண்மை. இது மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தம் இதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மள பல பேர் வந்து பலவிதமான சேட் பண்ணுவோம், பலவிதமான கோடிங் பண்ணுவோம், பலவிதமான தகவல்களை தெரிவிப்போம் மெஷினுக்கு, மெஷின் கிட்ட இருந்து வாங்குவோம். அது அத்தனையுமே அங்க போகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுதான் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண விரும்பினது. கடைசியா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த openai chat GPT இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து நீங்க ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னாக்கா அது பதில் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்காவை பத்தி கேட்குறீங்க, அது அமெரிக்கன் கம்பெனி, அதனால அமெரிக்காவை பத்தி கேட்குறீங்க, அது ஏதோ பதில் சொல்லும். ஆனா இந்த சைனா கொண்டு வந்திருக்கிற deepseek பத்தி அதுல போய் நீங்க, இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், உங்களுக்கு விவரம் தெரியணும். நீங்க வந்து can you please tell me about Xi Jinping அப்படின்னு சொன்னீங்கன்னா அது விவரம் கொடுக்கணுமா இல்லையா? சைலண்ட் ஆகிடும், அப்சல்யூட்லி சைலண்ட் ஆகிடும். விவரம் இல்லை, நோ இன்ஃபர்மேஷன் அப்படின்னு. சரி, உய்கூர் சைனாவில் இருக்கிற ஒரு ப்ராவின்ஸ், அங்க வந்து இஸ்லாமியர்கள் கடுமையான உட்படுத்தப்படுகிறார்கள், அது உண்மையா, அதை பத்தி தகவல் அப்படின்னு நீங்க அடிச்சீங்கன்னா அது சைலண்ட் ஆகிடும், நோ சச் இன்ஃபர்மேஷன் அவைலபிள். ஆக மொத்தம் சைனாவை பத்தி எந்த இன்ஃபர்மேஷன் நீங்க அந்த இது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அது பதில் சொல்லணும். ஆனா சைனாவை பத்தியோ அதனுடைய அதிபர்கள் பத்தியோ பொலிட்டிக்ஸை பத்தியோ அங்க நடக்கிறத பத்தியோ எதை பத்தி நீங்க கேட்டாலும் இந்த deepseek பதில் சொல்லவில்லை என்பது எல்லாராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை. ஸோ இதுதான் இந்த deepseek சீக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளா கரதலையா எல்லாரும் அதை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சில தகவல்களை உங்க முன்னாடி வச்சிருக்கேன். சில அடிப்படை தகவல்கள், சில அட்வான்ஸ் தகவல்கள், சில மறைமுக தகவல் எல்லாரையும் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.